கைதும் நடக்குது. இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல திராவிட மாடலின் டூ பாயிண்ட் ஓ திருப்பியும் ஆட்சி அமைக்க போகுது, டூ பாயிண்ட் ஓ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த கொடுமையை விட இன்னும் கூடுதலான கொடுமையை அடுத்து தொடரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதனால என்ன சொல்றாங்கன்னா, மக்கள்லாம் எச்சரிச்சுக்கிறங்க, கவனமா இருங்க, விழிப்புணர்வோடு இருங்கங்கிறாங்க. வேற ஒன்றும் சொல்ல வரல. அதை நம்ம அப்படி புரிஞ்சுக்கணும். இதையே தாங்க முடியல, இன்னொரு ஐந்தாண்டுக்கு நீட்டிக்கிறேன்னா என்ன பண்றது சொல்லுங்க?
சரி, இப்போ என்டிஏ இந்தியா கூட்டணி இந்த மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, கூட்டணி பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியின் இந்த தேர்தல்.
இல்லை, இந்த கூட்டணி கூட்டணி பேச்சுவார்த்தையில் எனக்கு பங்கு இல்லை, என்னை விட்டுருங்க, அது அது எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அது கிடையாது. இதில் இப்போ இப்போ இந்த மக்களின் பிரச்சனை தான் நமக்கு. பத்தாவது நாள் இன்னைக்கு இல்லையாப்பா? பத்து நாள். இப்போ இந்த தங்கச்சிக்கு ஒரு பதினஞ்சாயிரம், இவருக்கு பன்னெண்டாயிரம், பன்னெண்டாயிரம், இவருக்கு பன்னெண்டாயிரம். இதை வச்சுக்கிட்டு இவர் எப்படி வாழ்வாருன்னு சொல்லுங்க. மகளிருக்கு ஊக்கத்தொகையே பன்னெண்டாயிரம் கொடுக்குறீங்க ஒரு ஆண்டுக்கு. இவர் என்ன பண்ணுவார், எப்படி வாழ்வாருன்னு சொல்லுங்க. இவர் வாடகை கட்டணும், இவர் எப்படி ஒரு துணிமணி எடுத்துக்கிட்டு எப்படி வேலை செய்யறது, இது எந்த மாதிரி கணக்கில் எடுத்துக்கிறது? இது ஏதோ ஒரு இது ஒரு ஆட்சி முறைன்னு நம்மளும் இந்த சகித்துக்கிட்டு போராடுறவங்களெல்லாம் வேற வேலை வெட்டி இல்லை, சும்மா போராடிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா எப்படி? யார் பிரச்சனைக்கு தான் இவங்க கவனத்தில் எடுக்கிறாங்க? இது கொடுமையாக இருக்குது, அவ்வளோதான் சொல்ல முடியுது. இதுக்கு ஒரு முற்று வைக்கணும். அதுக்கு தான் நாங்கள் எங்களை போல பிள்ளைகள் போராடிட்டு இருக்கோம்.
ஆதரவு தெரிவிக்க வந்த உங்க உங்களையும்.